நம்மளோட மூணாவது ஸ்டோரி நடந்த இடம் திருச்சி பாசனம் பகுதி, வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல். நகரோட இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒரு பெரிய டியூப்லைட் ஃபேக்ட்ரி. ராத்திரி நேரத்தில் அந்த ஃபேக்ட்ரியோட பெரிய மிஷின்கள் ஒரு விதமான இரைச்சலோட இயங்கும். ராம்குமார், முப்பத்தி நாலு வயசு, அந்த ஃபேக்ட்ரியோட ஆப்ரேட்டர். கல்யாணமாகி ரெண்டு குழந்தைகள் இருக்கு. குடும்பத்துக்காக Night Shift வேலைக்கு வந்திருக்கான். ராத்திரி பதினோரு மணிக்கு ஃபேக்ட்ரி ஆட்டோமேட்டிக்காக ஷட் டவுன் ஆகிடும். அதுக்கப்புறம் ராம்குமாரோட வேலை மிஷின்களை செக் பண்ணி அடுத்த நாள் வேலைக்கு தயார் பண்ணுறது தான். வழக்கமாக பதினோரு மணிக்கு மேலே ஃபேக்ட்ரி அமைதியாகிடும். ஆனால் அன்னைக்கு ராத்திரி சரியாக ரெண்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு திடீர்னு ஒரு அலாரம் சத்தம் அந்த ஃபேக்ட்ரியே அதிர வைக்குது. கண்ட்ரோல் ரூம்ல இருந்த ராம்குமாரோட இதயமே நின்றுடுச்சு. ஸ்க்ரீனில் ஒரு மெசேஜ் ஜோன் த்ரீ பிரீச்னு பிளிங்க் ஆகுது. பயங்கரமான கெமிக்கல் சேமிச்சு வைக்கிற இடம். அங்கே ஒரு ஈ காக்கா கூட உள்ளே போக முடியாது. ஏதாவது விபத்து நடந்தால் மட்டும்தான் அந்த அலாரம் அடிக்கும். ராம்குமாருக்கு உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுது. உள்ளே என்ன நடந்திருக்கும்? இந்த பயங்கரமான கதையை நீங்கள் முழுசாக பார்க்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள்.